எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே இந்த தனுசு ராசியை பற்றி நீங்கள் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்க்க போகிறோம் தனுசு ராசி கடந்த காலங்கள் எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் குடும்பத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு முக்கியமான ராசி இந்த தனுசு ராசி குடும்பத்தில் என்ன வேணுமோ அது எல்லாமே இவங்களால தான் நிறைவேறியிருக்கும் அவங்களே ஒத்துக்கல அப்படின்னாலும் அதுதான் நிஜமாக இருக்கும் இருந்தாலும் இந்த தனுசு ராசி எங்கள் ஃபேமிலியோடு பார்த்தாலும் எங்கள் மனசுக்குள்ளே ஒரு சின்ன உறுத்தல் இருக்கும் நமக்காக யாரும் கண்டு கேட்கவே மாட்டேங்கிறாங்களா கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க நம்மளோட சந்தோஷம் எப்போ தான் இருக்கும் மற்றவங்களுக்காகவே நம்ம பண்ணுறோமே அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி இந்த தனுசு ராசி என்ன இருந்தாலும் கடந்த காலத்தில் அவங்களோட சின்ன சின்ன ஆசைகளுக்காக அவங்க செய்த தவறு நாள் தற்போதைய நிலமையில் அவங்க மிகப்பெரிய சிக்கல்லையும் மாட்டிகிட்டு இருந்திருப்பாங்க இருந்தாலும் அவங்க இது ஃபேமிலி இது இனிமேல் இதுதான் ஃபேமிலி அப்படின்னு அவங்க வரும்போது சின்ன சின்ன கசப்பான நிகழ்வுகளும் சின்ன சின்ன கசப்பான விஷயங்களும் நடந்துட்டு இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் அது எப்படி இருக்கும் போது இப்போ ஒரு ஒரு சந்தோஷ நடுவில் அந்த சந்தோஷம் கூட சுற்றி இருக்கிறீங்க விடாமல் அதை ஒரு இறுக்கி பிடிச்ச ஒரு மனப்பான்மையோடு எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க இதை தான் அந்த வீடியோவில் பார்க்க போறோம் ஸோ இதை பற்றி பார்க்கணும் அப்படிங்கிறது முன்னாடி நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அவங்க வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ஆசானா இருக்கக்கூடியவர் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதே மாதிரி இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்பமான ஒரு எப்படி சொல்கிறது இந்த ராசி வந்து ஒரு ரேரான ராசி அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு இவங்களால் நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிறதாகவே இங்கே வந்து பிறந்த ராசி அப்படின்னு சொல்லலாம் உங்களோட வீட்டில் ஒரு பத்து பேர் இருக்காங்க இல்லை அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க வாழ்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க இது ஒரு பெண்ணாக இருக்காங்க இல்லை ஆணாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடியும் உங்களால் தான் உங்கள் குடும்பம் வாழ்ந்துருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் போன இடத்துலையும் உங்களால் தான் அந்த குடும்பம் வாழ்ந்துட்டுருக்கோம் நீங்கள் போனதுக்கப்புறம் தான் இன்னும் ஓரளவுக்கு டாப் ஏறி இருப்பாங்க நீங்கள் இருந்ததுனால தான் உங்களோட வீட்டில் ஓரளவுக்கு வளர்ச்சி இருந்திருக்கும் ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ராசி இருக்கும் இது மட்டும் இல்லாமல் இந்த ராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருந்தாங்க அப்படின்னா மற்ற எல்லாருக்கும் ராசி பிடிச்சிரும் ஏய் ரொம்ப நல்லாவைங்க பாயுவீங்க ரொம்ப அதே மாதிரி நீங்களுமே ஈஸியாக ஜிங்க் ஆவீங்க சில இடத்துல நீங்கள் வந்து இல்லை நான் எல்லார்கூடிலாம் ஜிங்க் ஆகிறதுலாம் அப்படி நீங்கள் மனசில் சொல்லிட்டு இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக எல்லாத்துக்கும் ஜிங்காக இருப்பீங்க உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிள் அதிகமாக இருக்கும் அவுட்டரில் எல்லா இடத்துலையும் ஃப்ரெண்ட் சர்க்கிள் அதிகமாக இருக்கும் ஆனால் நீங்கள் வந்து ரகசியத்தை பாதுகாக்கிறது ஒரு வள்ளல் அப்படின்னு சொல்லலாம் இல்லை சார் நான் ஒரு ஓட்டோவைசர் அப்படின்னு சொன்னாலும் முக்கியமான ரகசியம் உங்களை பற்றின ரகசியத்தில் நீங்கள் என்னென்ன வெளியிட மாறிங்க மற்றவங்க பற்றி ரகசியத்தில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் பரப்பிடுவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த தனசு ராசி மாதிரி ஒரு சூப்பரான ராசியாக இருந்தாலும் கடந்த சில காலங்களில் பல கஷ்டங்கள் அனுபவிச்சுங்க அந்த கஷ்டங்கள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தவிக்கிற அளவுக்கு இருந்துச்சு உண்மையை சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல அந்த நன்மையை செஞ்சவங்க அந்த விஷயத்தினால நன்மை கிடைக்கும்னு தெரியுது ஆனால் குடும்பத்துக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது சமூகத்துக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது வேறு கட்டாயமே இல்லாமல் ஏதோ ஒரு சின்ன தப்புனாலும் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம் அந்த தப்புனால இப்போ படாத பாடுபடுறோம் அதிலேருந்து வெளியும் வர முடியல அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையில் நீங்கள் இருக்கிறீங்க நிறைய லாஸும் நிறைய இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க இனிமேல் உங்களுக்கு வந்து லாபம்தான் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை எப்படி உங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் வந்து உருவாகிருக்கும் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கடந்த ஒரு வருடங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருந்த ஒரு விஷயம் இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு பூம் ஆகிட்டு இருக்கும் அது உங்களுக்கே தெரியும் ஆ ரப்பா இது ஒன்று தான் மகிழ்ச்சி ஆனாலுமே இது எப்படி உருவாக்கிவிட்டோம் அப்படின்னா இதனால் பெரிய சிக்கல்கள் எதாவது இருக்குமா இதை வச்சாவது கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்குமா அப்படிங்கிற நிலைமையில் நீங்கள் இருப்பீங்க நிறைய பண இழப்புகளை சந்திச்சிருந்த நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் பண இழப்புகளை சந்திக்காமல் இருக்கிறது என்னெல்லாம் பண்ணணுன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியான ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க மாதிரி கடல் சில காலத்தில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வந்து சந்தோஷம் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வாழ்க்கிற இப்போ வாழ்கிற இடமா இருந்தாலும் சரி இல்லை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி அந்த இடமும் சேர்ந்து இனிமேல் வளர்ச்சி அடையும் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபைனான லைஃப் வந்து இப்போ நடந்துகிட்டு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடம் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலோ இல்லை நீங்கள் பண்ணக்கூடிய வேலையோ இல்லை நீங்கள் போயிட்டுருக்கக்கூடிய ஒரு ஜாபோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற வாழ்க்கைன்னா உங்களோட குடும்பமோ உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபை இல்லாமல் ஏன்டா இப்படி மாட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இருந்தாலும் உங்களோட ஒரு மிஷினரி வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க சரி நம்ம பண்ணும் நம்ம வேலையை நம்ம பண்ணும் என்ன பண்ணுறது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருப்பீங்க இதெல்லாம் எதனால அப்படின்னா கடந்த சில காலங்களில் நீங்கள் சந்தோஷமாக இருந்ததுனுடைய விளைவுகள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் வந்து உங்களோட கண்ட்ரோலில் தான் உங்களோட லைஃப் இருந்துச்சு அது வந்து யார்கிட்டையும் கேட்காம உங்களோட லைஃப்பில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துருக்க ஒரு காலமாக இருந்துச்சு எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஏஜில் ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ டைம் நீங்கள் வந்து கடந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும் இனிமேல் ஒருத்தரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லைஃப் நீங்கள் அதுக்கு மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிதான் சொல்லணும் அதே மாதிரி உங்களுக்கான ஃப்ரீ லைஃப் மட்டும் அப்போ கிடைச்சதுனால அதாவது ஃப்ரீ லைஃப் அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு அந்த ஃப்ரீ லைஃப் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பட்டாவது பாடுபட்டிருப்பீங்க கடன் பிரச்சனையோ டாக்குமெண்ட் பிரச்சனையோ ஃபேமிலி பிரச்சனையோ இல்லை கணவன் மனைவி பிரச்சனையோ இல்லை குழந்தைகளோட ஏதாவது சண்டையோ இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு ஒரு வருட காலம் இரண்டு வருட காலம் அடிதடிக்கோடு நடந்திருக்கிற வாய்ப்புகளும் நிறையாவே இருந்துருக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்திலலாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஒரு ஆறு ஏழு வருடங்களாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு நடந்த மாதிரி உங்களுக்கு தோன்ற மாதிரிலாம் நீங்கள் நடந்து நடந்திருப்பீங்க அது பிடிச்ச மாதிரின்னு சொல்ல முடியாது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டே சாட்டிஸ்ஃபையான லைஃப்னு சொல்ல முடியாது ஆனால் உங்களோட கண்ட்ரோலில் அதை இருந்தீங்க அந்த கண்ட்ரோல் அதிகப்படியாக போனதுனால கடவுளாக உங்களுக்கு போட்ட ஒரு செக் அப்படின்னே சொல்லலாம் இப்போ நீங்கள் மாறின லாக்கு ஸோ இந்த லாக்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்குமான துன்பம்லாம் கிடையாது ஓரளவுக்கு நீங்கள் வந்து கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கொண்டு போய்ட்டு இதுக்குள்ளே நீங்களே இந்த கண்ட்ரோல் வந்துருவீங்க வந்துடுவீங்க இதுதான் லைஃப்னு மாறிக்குவீங்க அதே மாதிரி இப்போ கடந்த சில காலங்களாகவும் நீங்கள் வந்து மாறிட்டு தான் இருப்பீங்க ஆமாப்பா இது தான்ப்பா லைஃப் என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து இருப்பீங்க அது உங்களுக்கே தெரியும் அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃபேமிலிக்காகவும் எல்லாமே வீட்டுக்காகவும் எல்லாமே தம்பி தங்கச்சிக்காகவும் எல்லாமே அண்ணன் தங்கச்சிக்காகவும் எல்லாமே அப்பா அம்மாவுக்காகவும் பண்ணக்கூடிய ராசியாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு சின்ன விஷயம் பண்ணும் அப்படின்னாலும் அதை கூட ஹஸ்பண்டுக்காகவோ இல்லை மனைவிக்காகவோ கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசியாக இருப்பீங்க இது உண்மை எப்படின்னா கமெண்ட் சேஷனை பற்றி விடுங்க இந்த தனுசராசி மாதிரி ஒருத்தர் வந்து ஃபேமிலியை பார்த்துக்கிறாங்க தனுசு ராசி மாதிரி ஒரு ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு எக்ஸாம்பிள் கூட எங்கள் வீட்டில் யாரையும் காட்ட முடியாது அந்தளவுக்கு ஒரு புனிதமான ராசியாக இருப்பீங்க உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாமே உங்கள்கிட்ட தான் அங்கே கேட்பாங்க விடு இதை பண்ணு அதை பண்ணு இந்த கா இவ்வளோ காசு கொடு அவ்வளோ காசு கொடுன்னு உங்களால் அந்த இடத்துல காசே இல்லைனாலும் சரிடா நான் உனக்காக பண்ணுறேன்டா அவங்க மேலே உயிரே வச்சுருப்பீங்க இப்போ ஒரு அக்கா இருப்பாங்க அண்ணன் இருப்பாங்க உங்களை நம்பி கேட்டாங்க நீ பண்ணு பண்ணுன்னா சரிப்பா பண்ணுறோம்ப்பா உனக்காக நான் என்ன வேணால் பண்ணணும்ப்பா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நீங்கள் இருப்பீங்க அப்படி தான் இப்போ நீங்கள் உங்களோட லைஃபையுமே சூஸ் பண்ணியிருப்பீங்க தொழிலாக இருக்கட்டும் இந்த வேலைக்கு நீ போயிட்டாருப்பா நான் இந்த வேலை கண்டிப்பாக போகிறப்பா இவங்க நீங்கள் மேரேஜ் பண்ணி கண்டிப்பாக பண்ணிக்கிறப்பா இந்த இடத்துல நீ வந்து சொத்து வாங்க ஆ சரி வாங்கிடலாம் இந்த இடத்துல கா இல்லைனாலும் எங்களுக்கு கொஞ்சம் கொடு நான் கொடுக்குறேன் அப்போ நம்ம வாங்கிக்கிறோம் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து நடந்திருக்கும் ஸோ இந்த மாதிரி விஷயங்களனால குடும்பத்துக்காகவும் சமூகத்துக்காகவும் மற்றவங்க என்ன நினைப்பாங்க என்ன சொல்லுவாங்க ஃபேமிலி ஏதாவது சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்காகவே நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி சில விஷயங்கள்னால உங்களுடைய கௌரவத்துக்காக பார்த்து பார்த்து நிறைய சந்திச்சிருப்பீங்க இது ஃபேமிலிக்காக மட்டும் சில தொழில் ரீதியான விஷயங்களையும் நீங்க வந்து லாக வாய்ப்பு சில கடனாலேயே சில நகை பிரச்சினைகளாலேயே நீங்கள் வந்து பேங்க்கில் நகை வைக்கிறதோ இல்லை இந்த மாதிரி லோன் விஷயத்தில் மாற்றுறதோ இந்த மாதிரி சில விஷயங்களையும் நீங்கள் வந்து நன் ஆகிட்டு இருப்பீங்க இல்லைன்னா உங்களோட அமௌண்ட் வந்து யாருக்காவது மாசம் மாதம் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லாக்கில் வந்து நீங்க வந்துருப்பீங்க அந்த லாக்கில் தான் இப்போதைக்கு வெளியே வர முடியாது அது வந்து ஒரு லாபத்தில் தான் ஒன்னே வச்சுக்கோங்களேன் அது பெரிய லாஸ்ட்டாக கிடையாது லாபம் வரும் அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷம் எப்படி இருக்கும் செலவுகள் எப்படி இருக்கும் ஃபேமிலியோட மெயின்னன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிலாம் பார்த்தா இப்போ வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு இணைப்பு இணையலாம் இப்போ திருமணம் ஆகிங்களும் திருமணம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைங்க இருக்கக்கூடிய வாய்ப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமையத்துக்கான வாய்ப்பு அண்ட்ர பர்சன்டேஜ் இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு வந்து சொத்து வாங்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ ஓரளவுக்கு அவங்க படிப்படியே தான் இருக்கும் இப்போ உங்கள் வீட்டில் இருக்கீங்களே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் பொறுத்த வரைக்கும் இப்போ ஏதோ கடையோ இல்லை ஒரு பிஸ்னஸோ இல்லை தொழிலோ இல்லை லேண்டோ இல்லை வாகனங்களோ இல்லை சொத்து மதிப்பு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணுறதோ இல்லை நகையோ இந்த மாதிரி விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்கியிருப்பீங்க அதோடைய வெளிப்பாடு நீங்கள் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறமோ இல்லை நீங்கள் இடமாறதுக்கப்புறமோ நீங்கள் வந்து இடமாற்றம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளும் உங்களுக்கு நிறையாவே இருந்திருக்கும் ஸோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து இடத்துல மாறி இருப்பீங்க தொழிலேருந்து தொழில் மாறி இருப்பீங்க ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து மாறி இருப்பீங்க அதன் விளைவாக இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு நல்லதாகவே அமையப்போகுது அந்த இடம் மாற்றத்தின் காரணமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் வந்து அமைப்போகுது அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு குழந்தை பிறக்கிறதோ இல்லை திருமணம் நடக்கிறதோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது நிறைய வருமானம் வரதுக்கான வாய்ப்புகள் அதேமாதிரி நீங்கள் தொழிலுக்கு போகிறீங்க அப்படின்னா புதுசாக ஒரு தொழில் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகபட்சமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா சார் இனி வரக்கூடிய காலங்களில் உடல் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க குழந்தைகளுடைய கல்விக்கும் உடல் ரீதியான விஷயங்களுக்கும் டாக்டர் அணைவிக்கணும் குழந்தைகளோட கல்விக்கு அவங்களோட இஷ்டம் போட அவங்களை படிக்க வைக்கணும் இதுதான் வந்து இது ஜாதத்தை பார்த்து நீங்கள் வந்து ஏமாறக்கூடாது அதை நான் முன்னாடியே சொல்லிடுறோம் அதே மாதிரி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துருங்க அதிக முதலீடு போட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் ரொம்பவே பார்த்துருங்க இனி நீங்கள் வரக்கூடியமானது முருகரை வணங்குனிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது ஸோ முருகரை வணங்குறதுக்கு முன்னாடி ஓம் முருகரே போற்றி ஓம் முருகனே போட்டு ஓம் முருகரே போட்டுவிடு அப்படின்னு மறக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க இது ரொம்பவே நல்லது மூணு டைம் அதை பதிவிட்டுட்டு வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்தில் கூட ஓம் முருகரே போற்றி ஓம் முருகரே போற்றி ஓம் முருகரே போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டோ இல்லை வீட்டில் வந்து சொல்லி பாருங்கள் அது ரொம்பவே நல்லது அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஸ்பீடாக போகிற அப்படின்னு நினைக்காதீங்க நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்கோம் இதில் மிஸ் பண்ண எல்லா விஷயத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறோம் மாதிரி நிறைய பேர் வள வளனு பேசுகிறீங்க வர வரமாட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறீங்க இப்போ நான் வளவல்னு பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம் இது மாதிரி ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் அதில் இருப்பாங்க இப்போ இந்த வீடியோவில் லட்சக்கணக்கில் பார்க்குறாங்க அப்படின்னா அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் அதில் நடந்திருக்கும் அதை தான் நான் சொல்லியிருக்கேன் அது ஒரு சிலருக்கு அது மேட்ச் ஆகாதவங்க வளவல்னு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதாவது தவறாக பேசுனா மன்னிச்சுக்கோங்க அதை வந்து கண்ட்ரெக்டில் மறக்காமல் பதிவுடுக்க இப்போ நான் சொன்னது உண்மை அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பார்த்துருங்க அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நிறைய பேர் ஷேர் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க இதை ஃபேஸ்புக்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்குமே நல்லதாக இருக்கும் முடிஞ்சால் ஒரு குரூப்பில் ஏதாவது ஷேர் பண்ணுங்க ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் எல்லாம் சொல்லிட்டு தான் வரீங்க நம்மளோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க இதில் நிறைய விஷயங்கள் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு வர போகிறோம் அடுத்து அக்யூரேட்டாக என்ன பண்ண போகிறோம் அடுத்து அக்யூரேட்டாக என்ன நடக்கும் குறிப்பிட்ட இந்த நாட்களுக்குள்ளே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து அக்யூரேட்டாக